இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்தவர்கள் ஹதீஜா நாயகியுடைய வஃபாத்துக்கு பின்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையில் இருப்பதை உணர்ந்த அன்னை ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா, குர்ஆன் ஷரீஃபிலே கூட அவங்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சௌதா நாயகியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மணமுடித்து வைத்தவர் வைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியவர்கள் ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான். இந்த சௌதா நாயகி இருக்கிறார்களே, ஏற்கனவே சுக்ரான் என்பவர்களை திருமணம் செய்திருந்தார்கள். அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்திருந்தார்கள் ஈமான் கொண்டு. திரும்பி வந்ததற்கு பின்னாலே கணவர் வஃபாத்தாகி விட்டார்கள். அன்னை ஹதீஜா சௌதா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு குடும்பத்தில் எல்லோரும் எதிரிகளாக இருந்தார்கள். இவர்கள் ஈமான் கொண்டு விட்ட காரணத்தினால், ஆரம்பத்தில் ஈமான் கொண்ட பெண்மணி, குடும்பத்தில் எல்லோரும் எதிரிகளாக இருந்தார்கள். அத்தோடு ரொம்ப முதுமை, கனத்த உருவம். சௌதா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப வயதானவர்கள், ரொம்ப வயதானவர்களும் கூட, கனத்த உருவம் கொண்டவர்களும் கூட. அதனாலேதான் வரலாற்றிலே வருகிறது, ஹஜ்ஜின் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவிலே தங்கி இருந்தார்கள். முஸ்தலிஃபாவிலே தங்க வேண்டும். ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுக்குருல்லாஹ இன்தல் மஷ்அரில் ஹராம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அரஃபாத்திலிருந்து நீங்கள் திரும்பினால் முஸ்தலிஃபாவிலே தங்க வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்ய வேண்டிய இடம் முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபாவினுடைய இரவு லைலத்துல் கத்ர் இரவை விட பாக்கியமான ஒரு இரவு. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தந்திரல்ல வேண்டும் பெருமக்களே. பகல்ல எப்படி அரஃபாவோ அது மாதிரி இரவினுடைய அரஃபா முஸ்தலிஃபா. அந்த முஸ்தலிஃபாவிலே சுபுஹுக்கு பின்னால் அங்கிருந்து விடை வருவதுதான் சுன்னத்தான நடைமுறை. ஆனால் வயது முதிர்ந்த தன்மையின் காரணத்தினாலும் இவருடைய இயலாமையின் காரணத்தினாலும் கனத்த உருவம் என்பதினாலும் மக்களுடைய நெருக்கடிகளிலிருந்து மீட்சிக்காக அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹுக்கு முன்னாலேயே முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு அனுப்பிவிட்டார்கள் என்று வருகிறது. இவர்களுடைய முதுமைக்காக அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். தான தர்மங்கள் செய்வதிலே ரொம்ப முன்னோடியானவர்கள், தான தர்மங்களை செய்வதிலே ரொம்ப முன்னோடியானவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சியிலே, அவங்களுடைய ஆட்சியின் கடைசி நாட்களிலே வஃபாத்தானவர்கள் அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக தங்களுடைய ஐம்பது வயதிற்கு பின்னாலே ஹதிஜா நாய்க்கு பின்னாலே முதன் முதலாக மணந்தவர்கள் சௌதா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான். அதற்கு பிறகுதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நிக்காஹ் செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, யாருக்கும் இல்லாத விசேஷ தன்மைகள் எனக்கு நிறைய இருக்குதுன்னு சொல்லுவாங்க. யாருக்குமே இல்லாத, எந்த மனைவியருக்கும் இல்லாத விசேஷ தன்மைகள் எனக்கு ரொம்ப இருக்குது. தஸவ்வஜனி விக்ரா, நான் ஒரு ஆள் தான் கன்னி பெண்ணுன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி மற்ற எல்லா மனைவிமார்களுமே அவர்கள் கன்னி பெண்கள் அல்ல, விதவையர்கள் அவர்கள் எல்லாம். நான் ஒரு ஆள் தான். அது மாத்திரமல்ல, வான அஹப்பு நிசாஇஹி வ அபி அஹப்பு ரிஜாலிஹி இலை. ஸல்லல்லாஹுடைய மனைவிமார்கள்ல நான் ரொம்ப நேசமிக்கவன் அவர்களுக்கு. அதே மாதிரி என்னுடைய தகப்பனார் உலகத்து ஆண்களில் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நேசமிக்கவர்கள். ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவ்வலு மன் ஆமன பி அபூபக்கர், அவ்வலு மன் சத்தகனி அபூபக்கர், அவ்வலு மன் தகலல் ஜன்னா அபூபக்கர் சொல்வான். நபிமார்களுக்கு பின்னாலே சுவனலோகத்தில் நுழையக்கூடிய முதல் நபரும் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். எனவே ஆண்கள் எல்லோரிலும் என்னுடைய தகப்பனார் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப நேசம். இதுவும் என்னுடைய விசேஷ தன்மை. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கா செய்தாங்க. தஸவ்வஜனி ஃபி சவ்வால், சவ்வால் மாசத்துல நிக்கா செய்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு பீடையாக குறையாக கருதப்பட்டது. ஒரு புரட்சி திருமணம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய திருமணம். பெருமக்களே, எனவே என்னை சவ்வாலிலே அல்லாஹ்வுடைய ரசூல் மணந்தார்கள். வனஸல உத்ரி மினஸ் ஸமா, நான் பரிசுத்தமான பெண் என்று அல்லாஹ் தஆலா வான்மண்டலத்திலிருந்து என்னை குறித்து ஆயத்திறக்கி விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆண்கள் அதிகமாக ஓத வேண்டும் சூரத்துல் மாயிதாவை. அதிகமாக ஆண்கள் ஓத வேண்டிய சூரா சூரத்துல் மாயிதா என்று சொல்வார். அதே மாதிரி பெண்கள் அதிகமாக ஓத வேண்டிய சூரத் என்பது சூரத்துன் நூர் என்று சொல்வார். ஏன்னா இதுல சட்டங்கள் இந்த மாயிதாவில வந்தவைகள் எல்லாம் சட்டங்கள்ல கடைசியான சட்டங்கள் அவைகள். சட்டங்கள்ல கடைசியாக உள்ள சட்டங்கள் மாயிதாவில் இறக்கப்பட்டது. அருமையான பெருமக்களே, அதனால நான் பரிசுத்தமான பெண் என்று அல்லாஹ் வான்மண்டலத்திலிருந்து என்னை குறித்து ஆயத்திறக்கி விட்டான்னு சொன்னான். அது ஒரு நீண்ட வரலாறு. அதே மாதிரி இதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், என்னுடைய கோலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பட்டு உடுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். புகாரில் ஹதீஸ் வருது. ஆயிஷா நாயினுடைய கோலத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பட்டு உடுத்தி கொண்டு வந்தார்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்டாங்களாம், இவங்க தான் உங்களுடைய மனைவியாக வாய்க்கப் போகிறவர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கு மனைவியாக இவர்களை ஆக்கியிருக்கிறான் என்று அந்த கோலத்தில் வந்தார்கள். எந்த கோலமும் எடுக்கலாம், மலக்குமார்கள் எந்த கோலத்திலும் வரலாம், எல்லா கோலத்திலும் மலக்குமார்கள் வருவார்கள். எனவே மலக்கும் அந்த மலக்குமாருடைய தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய கோலத்தில் வந்தார்கள். அது மகத்தான வாக்கியம் சொல்லி ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நான் கிடந்த அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வஹி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல என்னுடைய வீட்டில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஃபன் செய்யப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடக்கம் என்னுடைய வீட்டில் தான் நடந்தது, என்னுடைய வீட்டிலே தான். ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுகும் பொழுது அவங்களோடு சேர்ந்து தஹஜ்ஜுத் தொழுவாங்க ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் இல்லத்தில் தங்குகின்ற அந்த நேரத்தில் எல்லாம். அதே போல ஒவ்வொரு வருடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஹஜ் செய்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். தான தர்மங்களை செய்வதிலே மகத்தான முன்னோடி. ஒரு தடவை ஒரு லட்சம் தீனார் அவங்களுக்கு வந்துச்சு, காலையில வந்துச்சு, மாலைக்குள்ள சதகா செய்து முடிச்சுட்டாங்க அவ்வளவு.
அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்புள்ளவர்களாக திகழ்ந்தார். இந்த தீனுடைய மார்க்கத்தின் பகுதி, மார்க்கத்தினுடைய இந்த தீனை நீங்கள் இந்த ஹுமைராவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. சத்துரை தீனக்கும், உங்களுடைய தீனில் இரண்டு பகுதியை இந்த ஹுமைராவிடத்தில் ஆயிஷா நாயகத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் சொல்லுவாங்க. திருமதியில் ஒரு ஹதீஸ் வருது, மா அஷ்கல அலைனா ஸஹாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுன் கத்து இல்லா சஅல்னாஹா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சஹாபிகளுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் ஆயிஷா நாயிட்ட கேட்பாங்க. சஹாபிகளுக்கு எந்த சந்தேகம் ஹதீஸிலே ஏற்பட்டாலும் ஸல்லல்லாஹுடைய வாழ்வு தொடர்பான, சொற் தொடர்பான, ஹதீஸ் தொடர்பான செய்திகளிலே அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் அதனுடைய விளக்கத்தை அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்பார் என்று வருகிறது. அருமையான பெருமக்களே, அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால், சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பின்னால் ஏராளமான ஹதீஸ்களை இந்த உம்மத்திற்கு சொன்ன சீமாட்டியும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து ஹதீசுகளை, ஸல்லல்லாஹுடைய வாழ்வின் செய்திகளை இந்த உம்மத்திற்கு அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாலே நாற்பத்தி எட்டு வருடங்கள் உலகத்தில் வாழ்ந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாலே நாற்பத்தி எட்டு வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சியையும் கண்டவர்கள். நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சியையும் கண்டவர்கள். தங்களுடைய அறுபத்தி ஏழாவது வயதிலே ரமலானுடைய மாதத்தில் பூ உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஒவ்வொரு ஆளை பற்றியும் ஒவ்வொரு நாள் சொல்லலாம். ஆனால் சுருக்கமாக நான் சில சில வார்த்தைகளை மாத்திரம் பெருமக்களே நேரத்தின் நிலை கருதி, நாட்களுடைய நிலை கருதி ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் அதற்கு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தொழுக வைத்தார் என்று வருகிறது. மகத்தான சீதை. இந்த தீனிலே எல்லா நிலையிலும் மார்க்கத்தை விளங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.